அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கரா விற்பனைக்குங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. பாருங்க, இந்த ஃபென்சிங் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த லேண்டு தான் விற்பனைக்குங்க. இந்த லாஸ்ட்டில் வந்து அந்த தென்னந்தோப்புங்க. அந்த தென்னந்தோப்புலேருந்து ஆரம்பிக்குதுங்க. ஃபுல்லாக வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. டைமண்ட் வலை போட்டு ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா கோவிந்தாபுரங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரோடு பேஸும் வருங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரை கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இந்த லேண்டுக்கு வந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் வருங்க. ஒரு சைடில் வந்து தார் ரோடு இருக்குது, இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிற லேண்டுக்கு தடமும் நம்மளுக்கு பாத்திப்படுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு இபி சர்வீஸ் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் எப்பவுமே நல்லா இருக்குங்க. ஏன்னா அமராவதி பாசனம்ங்க இந்த ஏரியாவில். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு வாட்டர் வந்து நல்லா இருக்குங்க. இதனோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கராங்க. இந்த மாதிரிக்கு பூமி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணுன்ட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது சூப்பர் பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு நடந்து வர தொலைவில் தான் இந்த பூமியே இருக்குங்க. ஒரு அரை கிலோமீட்டர் கம்மியாக வருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் எல்லா வசதியும் இருக்குதுங்க. ஸ்கூல் இருக்குதுங்க, பேங்கு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலு எல்லாமே இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக நடந்து வர டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. கம்பெனிஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க. பாருங்கள், அது ஒரு கம்பெனி தெரியுது பாருங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த ப்ரைஸில் மெயின் ரோட்டுக்கு இவ்வளவு பக்கமாக லேண்டு வந்து கிடையவே கிடையாதுங்க. கிணறு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே தண்ணி வசதி நல்லா இருக்குங்க இந்த கிணறுங்க. இபி சர்வீஸும் இருக்குதுங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. உங்களுக்கு பூமிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மண் பாருங்கள், நல்லா ஒரே ம விவசாயத்துக்கு தகுந்த மாதிரிக்கு மண்ணுங்க. ஒரே மட்டமான பூமி. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆல்ரெடி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்கங்க. பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. நீங்கள் வந்து வேறு ஆறு காட்டுக்குள்ளேயும் போக தேவையில்லைங்க. ரோடு பேஸ்லேயே லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்கள், அந்த லாரி போடுறத வந்து ரோடு பேஸுங்க. அதுலேருந்தே நம்ம லேண்டு வந்து ஆரம்பிக்குதுங்க. ரோடு பேஸ்லேருந்து வில்லேஜும் நம்ம லேண்டுக்கு பக்கமாக இருக்குங்க. நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா விவசாய பூமி, தென்னந்தோப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குங்க. அதிக அளவில் விவசாயம் இருக்குதுங்க இந்த ஏரியாவில். பாருங்க, பக்கத்தில் தோப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செழிப்பாக இருக்குதுங்க.
பாருங்க, லேண்ட் ஒரே மட்டமாக இருக்குது பாருங்க. சூப்பர் பூமிங்க. ஏக்கர் வந்து நாற்பது லட்சம்ங்க. மெயின் ரோட்டில் இந்த லேண்டுக்கு கட் ஆகிற இடத்துல ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டு நாலரை லட்சம் ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகிருக்குதுங்க. அதுலேருந்து அரை கிலோமீட்டரில் ஏக்கராகவே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம்ங்க. நீங்கள் இந்த லேண்டு கட் ஆகிற இடத்துல வந்து விசாரித்து பார்த்துட்டே வந்து இந்த லேண்டை நீங்கள் பார்க்கலாமுங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த ப்ரைஸில் எங்கேயுமே லேண்டு கிடையாதுங்க. இந்த ஏரியாவில் அமராவதி பாசனத்துலேங்க லேண்டு கிடையாதுங்க. ஃபென்சிங் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா வலை ஓட்டுங்க. டைமண்ட் ஃபென்சிங்கு பக்காவாக போட்டுக்கிறாங்க. அந்த காஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் வருங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா நூறு சதம் வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. நீங்கள் இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு சூப்பர் பூமிங்க. கம்பெனி கட்டுறக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பூமி தானுங்க. இந்த லேண்டு பக்கத்தில் நிறைய கம்பெனிஸும் இருக்குதுங்க. லே அவுட் இருக்குது. இந்த பூமி உங்களுக்கு சூட் ஆகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.